வாழ்க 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 வாரணர்க்கும் அன்னையே. வாழ்க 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 வேலவர்க்கும் அன்னையே. வாழ்க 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 மூவர்கட்கும் அன்னையே. வாழ்க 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 ஏவுயிர்க்கும் அன்னையே. வாழ்க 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 லோகம் ஏழளித்த அன்னையே. வாழ்க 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 ஒரு ஏழைகட்கும் அன்னையே. வாழ்க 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 ஈசர் வாமமுற்ற அன்னையே. வாழ்க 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 வேதம் நாளளித்த அன்னையே. வாழ்க வாழ்க நாளும் நாமமோது சித்தர் அன்னையே. வாழ்க வாழ்க யோகியோர்கள் ஜோதியொத்த அன்னையே. வாழ்க வாழ்க காளி ரூப ஆதிசக்தி அன்னையே. வாழ்க வாழ்க காமரூப காம கச்சி அன்னையே. வாழ்க வேயு நாமமோது மாசு அற்ற தொண்டரே. வாழ்க வேயி வேழையேனை வாழ வைக்கும் அன்புமே. வாழ்கவே நீ வாழ்கவே நீ சீர் சிறக்க என்றுமே. வாழ்க காம கோடி பீடமேல் சிறக்கும் அன்னையே. வாழ்க காம கோடி பீடமேல் சிறக்கும் அன்னையே. வாழ்க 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 வாரணர்க்கும் அன்னையே. வாழ்க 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 வேலவர்க்கும் அன்னையே. வாழ்க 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 வேலவர்க்கும் அன்னையே. வாழ்க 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 வேலவர்க்கும் அன்னையே.